கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜார்ஜ் கோர்டன் டெட்டி என்பவர் அமெரிக்காவிலே பிரபலமான வாட்டர் கேட் ஊழலுக்கு முழு மூளையாக இருந்து செயல்பட்டவர் என்று அவரை கைது செய்தார்கள். அந்த பிரபல வாட்டர் கேட் ஊழலினாலே அமெரிக்காவின் ஜனாதிபதியாகிய நிக்சனே ராஜினாமா செய்ய வேண்டியதாயிற்று. அதிலே பங்கேற்ற அநேகர் கைது செய்யப்பட்டார்கள். அதிலே அதற்கு மூளையாக செயல்பட்ட இவரும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நீண்ட நாட்களாக அவர் சிறையில் இருந்துவிட்டு விடுதலையானார். விடுதலையாகும் போது அவர் சொன்னார், இந்த சிறையின் அனுபவம் என்னை முற்றிலும் மாற்றிவிட்டது. இந்த சிறையில் என்னை நானே அறிந்து கொண்டேன். நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு தேவை என்னது, நான் எதை தேட வேண்டும், என் பழைய வாழ்க்கையிலே என்னென்ன தவறுகள் நடந்தது, இதையெல்லாம் நான் உணர்ந்து கொண்டேன். இப்பொழுது என்னுடைய தேடல்கள் எல்லாம் வேறு விதமாக இருக்கப் போகிறது என்று சொன்னார். உடனே இவங்கெல்லாம் பரவாயில்ல, சிறையிலே கர்த்தரை அறிந்து கொண்டு மனம் திரும்பி இருப்பார் போல என்று நினைத்து கொண்டார்கள். ஆனால் அவர் சொன்னார், முன்பு போல் நான் இனி எதிலும் மாட்டிக்கொள்ள மாட்டேன். நான் வேறு வேறு விதமாக முயற்சி செய்ய போகிறேன். என்னுடைய முழு திறமையும் இனிமேல் தான் காட்டப் போகிறேன். என் மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. எனவே நான் மீண்டும் பொருள் ஈட்டி பெரிய பணக்காரனாவேன். அது எப்படி என்று சொல்லி நான் நல்ல திட்டங்கள்லாம் வைத்திருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு சிறையில் இருந்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது எல்லாரும் தலையில் அடித்துக் கொண்டார்கள். அங்கே போய் மனம் திரும்புவான் என்று சொல்லி நினைத்தால் புது புது திட்டங்களோடு வந்திருக்கிறாராம், அதை பயன்படுத்தி இவர் பணக்காரராக போறாராம். அவருக்குள்ளே இருக்கக்கூடிய நிறை குறைகளை அலசி ஆராய்ந்து இப்பொழுது தெளிவாகி விட்டாராம். அப்படியானால் எஞ்சிய வாழ்க்கையை அவர் பக்தியோடோ மனம் திரும்பியவனாகவோ செலவிடப் போவதில்லை. வயது முதிர்வினால் முன்பை விட பலம் குறைந்திருக்கிறது என்பதை அவர் உணரப்போவதில்லை. எப்படியும் இருந்து விட்டு போகட்டும் என்று விட்டு விட்டார்கள். அப்படியே அவர் சில நாட்கள் கழித்து வேறொரு ஊழலிலே உள்ளே சென்றார். அதன் பிறகு திரும்பி வரவே இல்லை. நாம் அநேக முறை எச்சரிக்கப்பட்டும் கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். கர்த்தரை உணர்ந்து கொள்ளாமல், அவருடைய வெளிச்சத்திலே தன்னை உணர்ந்து கொள்ளாமல், நான் என்னை அறிந்து கொண்டேன் என்று ஒருவன் சொன்னால் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளுகின்றான். அவருடைய வெளிச்சத்தில் தன்னை யார் என்று உணர்ந்து நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று அறிந்து அதிலே செல்ல துணிபவன் தான் மனம் திரும்பிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே வருகிறான். நீதிமொழிகள் 18:12, அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.
எரேமியா 2:30-31, நான் உங்கள் பிள்ளைகளை அடித்தது விருதா, அவர்கள் சிட்சையை ஏற்றுக்கொள்ளாமற் போனார்கள். கர்த்தருடைய வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். என் ஜனங்கள் நாங்களே எஜமான்கள், இனி உம்மிடத்தில் நாங்கள் வருவதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆம், ஆதியிலே கர்த்தர் ஜனங்களை தண்டித்த போதும் அநேகர் உணர்வில்லாமல் நாங்கள் இனி உம்மிடத்தில் வர வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் விருப்பம் போல் வாழ்வோம் என்று வாழ்ந்தார்கள். அதன் முடிவு மரணம். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதனுடைய முடிவோ மரணம். ஆனால் கர்த்தருடைய வழி ஜீவனுக்கு ஏதுவானது. அந்த ஜீவனுள்ள வழியிலே நடப்போம். தண்டிக்கப்பட்டிருந்தால் மீண்டும் அவரை பற்றி கொண்டு அவரோடு ஒப்புரவாவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.